நான் உங்கள் சுஜி. இன்னைக்கு சுஜிஸ் கிச்சனில் ரொம்பவே சூப்பரான தர்பூசணி அல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தர்பூசணியை சாப்பிட்டுட்டு அதோட தோலை சும்மா வேஸ்ட்டாக தூக்கி எறியாமல் அதை எப்படி ஹல்வா செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு மேலே இருக்கிற பச்சை கலர் தோலை ஒரு பீலர் வச்சு பீல் ஆஃப் பண்ணிடலாம். வெள்ளை கலர் போர்ஷனை நல்லாவே கட் பண்ணி எடுத்துட்டு துருவிக்கலாம். இல்லைன்னா மிக்சியில் இந்த மாதிரி கோர்ஸாக அரைச்சி எடுத்து ஒரு ஃபில்டர் வச்சு நல்லாவே வடிகட்டிக்கங்க. இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேணாம், நம்ம கன்சியூம் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மிக்சரை ஒரு டீஸ்பூன் கீ போட்டு கடாயில் சேர்த்துக்குங்க. நல்லாவே வதக்கி விட்டுக்குங்க. ஒரு முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்குங்க. அது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளும் சேர்த்துக்குங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவரும் சேர்த்து எல்லாமே நல்லா கலந்து வர அளவுக்கு பேனில் ஒட்டாத வர ஸ்டேஜுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. தேவைப்படும் போது ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. இப்போ நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பும் ஒரு பிஞ்சு உப்பும் சேர்த்தா சூப்பரான தர்பூசணி அல்வா ரெடிங்க. அப்புறம் என்ன, சாப்பிட்டு பாருங்க.